الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمد النبده ورسوله وما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين صدق الله اللذيب اللہم صلی علیہ سید محمد وائل عل سید محمد محمدن وبارک وسلم لاہم صلی علیہ سید محمد محمدن وائل عل محمد نام وبارک وسلم لاہم صلی علیہ سید محمد محمدن وائل عل محمد نام وبارک وسلم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ எல்லாம் வல்ல அல்லாதுல்ல ஷானுத்தாக மனிதர்களின் மீது கொண்ட அன்பின் ஒரு அங்கமாக பற்றின் அடையாளமாக இவர்களுக்கென வகை வகையான தானியங்களையும் காய்கனிகளையும் பழ வர்க்கங்களையும் இன்னும் பல விளைவு விளைச்சல்களையும் அந்த அந்த சீசன்களை பொறுத்து அந்த அந்த சீசன்களிலே அல்லாஹு தாரா கொடுத்து இவர்களை வாழ வைத்து கொண்டிருக்கின்றார் இது அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்தின் மீது செய்திருக்கக்கூடிய பெரிய கிருபை நியமத்தாக இருக்கும் இதே அடிப்படையில் யாரெல்லாம் அல்லாஹுவே ரப்பாக ஏற்றுக்கொண்டார்களோ யாரெல்லாம் முமீனாக முஸ்லீம்களாக இருக்குகின்றார்களோ அவர்களை அல்லாஹு தாலா நிரந்தரமான இன்பகரமான மகிழ்ச்சியான சுவனச் சோலைகளிலே வாழ்வுகளை கொடுப்பதற்காக வேண்டி சுவனங்களிலே அவர்களை நிம்மதியாக வாக்கி வைப்பதற்காக வேண்டி என்று இந்த உலகத்தில் வாழும் பொழுதே அவர்களுக்கென சில சீசன்களை நற்செயல்கள் செய்வதற்குண்டான இபாதகளுக்கு உண்டான தருணங்களை அல்ல ஆக்கி கொடுத்திருக்கின்றார் இந்த அமல்களுக்கான தருணங்களை சீசன்களை அந்த அந்த கட்டுப்பாட்டோடு முறையோடு அமல்கள் செய்யும் பொழுது அல்லா அவர்களுக்கு நிரந்தரமான சொர்க்க சோலைகளை வாழ்வை வைத்திருக்கின்றார் அந்த சவுணவதிகளை குறித்து திருக்குறானிலே பல இடங்களிலே சுவர் சிறப்புகளை சொன்னாலும் கூட ஓரிடத்தில் கூறுவான் வலக்கும் மா தஷ்தகி அன்புசுக்கும் வளர்க்கும் ஃபீஹா தத்தழும் மா தஷ்தகி அன்புசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தழன் அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா பல இடங்களிலே வெவ்வேறு விதமாக சொன்னாலும் கூட இங்கு சொல்லும் பொழுது உங்கள் மனங்கள் எவற்றையெல்லாம் விரும்புமோ அவைகளும் கொடுக்கப்படும் எவைகளையெல்லாம் நீங்கள் வாயால் சொல்லி கேட்டு விடுவீர்களோ அவைகளிலும் குறை வைக்கப்பட மாட்டாது நீங்கள் நினைத்ததும் கொடுக்கப்படும் கேட்டதும் தரப்படும் அப்படிப்பட்ட எந்த கண்களும் பார்த்திராத எந்த காதுகளும் கேட்டிராத எந்த இதயங்களும் நினைத்து கூட பார்த்திருக்காத நியமத்துக்களை உங்களுக்கு நான் வைத்திருக்குகின்றேன் என்பதாக லா சொன்னோம் அந்த நேமத்துகள் யாருக்கு இந்த உலகில் வாழும் பொழுது அல்லாஹு தாரா சில காலங்களை நேரங்களை நாட்களை மாதங்களை சீசன்களாக வச்சிருக்கிறோம் அதை இங்கு இருக்கும் பொழுது அவைகளை பயன்படுத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டுப்பாட்டோடு அந்த அமல்களை செய்யும் பொழுது இவர்களை அந்த சொர்க்கவதியிலே சேர்ப்பதற்குண்டான தகுதி அல்லாஹ் அல்லாஹல்லும் தாரா எழுதி வைத்து வருகின்றான் இது அல்லாஹ்வின் நியதி அப்படிப்பட்ட சீசன்களுக்கு நாம் ஆளானவர்களாக இருக்கின்றோம் ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளைகள் சீசன்கள் வருகின்றன ஐந்து வேறு தொழுகைகள் வருகின்றது ரமதான் மாதம் வந்துவிட்டால் அந்த மாதம் முழுக்க சீசனுடைய மாதம் அதே ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜுடைய காலம் வந்துவிடுமையானால் வாழ்க்கையில் ஒரு முறை சீசன் ஒருவருக்கு பணம் வசதி கொடுக்கப்பட்டவருக்கு வசதி கொடுக்கப்பட்டவருக்கு ஜகாத் என்ற சீசன் அவருடைய ஒவ்வொரு வருடம் முடியும் பொழுதும் இப்படி அந்த அந்தந்த காலங்களிலே காலகட்டங்களிலே சீசன்களிலே அவர் சரியான முறையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் கூறுகின்றது அந்த அடிப்படையிலே மிக நெருக்கத்திலே சிறப்பிற்குரிய மகத்துவம் மிக்க நாட்களை அதில் மகத்துவமான ஒரு அமலை செய்வதற்கு நாம் சீசனை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஆண்டின் எதிரி ஆண்டின் இறுதி மாதம் துல்ஹ்டைய மாதம் அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முந்தைய பத்து நாட்கள் மிக சிறப்பிற்குரியவை மிக மிக சிறப்பிற்குரியவை அந்த பத்து நாட்களை குறித்து அல்லாஹல்ல சாமி திருமறையிலே சத்தியமிட்டு சில விஷயங்களை சொல்லுவான் அல்லாஹ் ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்கின்றான் என்று சொன்னால் அது லேசுப்பட்ட பொருளாக இருக்க முடியாது அப்போ அல்லாஹ் அந்த பத்து நாட்கள் மீது சத்தியம் செய்து பேசுகின்றான் அந்த அளவிற்கு மகத்துவம் மிகுந்த நாட்கள் லுல்ஹஜு மாதத்தில் முந்திய பத்து நாட்கள் அந்த முந்திய பத்து நாட்களிலே பத்தாவது நாள் இருக்குகின்றதே அந்த நாளை குறித்து நபி பெருமானார் செல்லதாசிங் அவர்கள் அல்லாஹ் எதை விரும்புகின்றான் அந்த நாளிலே எந்த அமல் அல்லாஹுக்கு விருப்பமானது என்று பார்க்கும் பொழுது ஒருவர் எத்தனை கோழி செலவு செய்து இபாதத்துகள் செய்தாலும் பொருள் வணக்கம் செய்தாலும் அவர் வேறு எந்த வகையில் அமல் செய்தாலும் என்று தொழுதாலும் வணங்கினாலும் என்ன செய்தாலும் கூட அதற்குண்டான கூலி வழங்கப்படும் ஆனால் அந்த நாளிலே செய்யப்படக்கூடிய ஒரு அமல் இருக்குகின்றது அந்த ஒரு அமலுக்கு ஈடாகாது என்பதாக நாயகம் பெருமானார் அரசு சொன்னாங்க அல்லாம் அதை விரும்புகிறான் ஹதிசுவில பார்க்கும் பொழுது மா அமலு ஆதம் யோமன் நகர் யோமுன் நகரிலே அதாவது ஹஜ்ஜி பெருநாள் பத்தாம் நாள் அன்று அமலன் அஹபு இலாஹிமின் இஹ்ராஹித் அல்லாஹு தாராவிடத்திலே குர்பானி பிராணியை குர்பானி செய்து இரத்தத்தை ஓட்டுவதை விட சிறந்த அமல் அல்லாஹு குருமானது வேறொன்றும் இல்லை என்பதாக பெருமானார் சிலதார் சொன்னார்கள் ஏனென்றால் அந்த அமல் அடியார்களுக்கு ஒரு சீசன் அது அந்த சொர்க்கத்தில் பேரை பதிவு செய்வதற்காக வேண்டி பெருமானார் கூறினார்கள் அந்த யார் அந்த குர்பானி பிராணி யாருக்காக அறுக்கப்படுகின்றதோ அதன் இரத்தம் தலைய தரையில் சிந்தும் முன்னர் அது மகாமி மக்கூல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மகாமுக்கு சென்று விடுகின்றது அவருடைய முந்தைய பாவங்கள் அளிக்கப்படுகின்றன மேலும் அந்த பிராணியானது கயாமத்துடைய ஆலையிலே கொம்போடும் அதன் குழம்போடும் ரோமங்களோடும் நன்மையோடு சேர் நன்மைகளாக சேர்க்கப்படும் என செல்லதாசுவன் சொன்னார்கள் அப்போது அன்றைய நாளில் வேறு எந்த அமலை செய்தாலும் எவ்வளவு செலவு செய்யப்பட்ட அமலாக இருந்தாலும் கூட இந்த ஒரு அமலுக்கு ஈடில்லை என்பதாக என் பெருமான சொன்னார்கள் என்று சொன்னால் அந்த குர்பானி என்ற உலகியா என்று சொல்லக்கூடிய அந்த அமலுடைய பெருமையை சிறப்பை நாம் அறிய வேண்டும் குல்ஹுடைய மாதம் வந்து விடுமையானால் இரண்டு முக்கியமான அமல்கள் குல்ஹஜ்ஜு மாதத்திற்கென்று அல்லாஹ் வைத்திருப்பது முக்கியமான ரெண்டு அமல்கள் ஒன்று ஹஜ்ஜு இன்னொன்று இந்த குர்பானி இந்த ஹஜ்ஜும் குர்பானியும் இருக்கின்றது மார்க்கத்தினுடைய ஏனைய அமல்களுக்கு முன்னால் இந்த இரண்டையும் பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான அமல் ரெண்டுமே வித்தியாசமானது அறிவை கொண்டு சிந்திக்க முடியாது இதற்கெல்லாம் கூலி கிடைக்குமா இதற்கெல்லாம் நன்மை உண்டா எப்படியும் செய்ய வேண்டுமா என்று அறிவு அதை ஏற்றுக்கொள்வதற்கு சற்று நிதானம் செய்யும் யோசிக்கும் ஏனென்று சொன்னால் முதலாவதாக ஹஜ்ஜை எடுத்துக்கொள்வோம் ஹஜ்ஜுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளை பார்த்தாலும் கூட நமக்கு காரணம் புரிவதில்லை நேற்று வரை விரும்பிய துணியை கட்டி கொண்டிருந்தால் எஹராம் என்ற ஆடையை கட்டும் பொழுது எல்லாம் உரித்தெடுத்து விட்டு இரண்டு வெள்ளடையை கிடத்த கட்டப்படுகின்றது என்ன இது அடுத்து இஸ்லாம் என்று சொன்னால் இப்படி இருக்க வேண்டும் எந்த வஸ்துக்களையும் கண்ணியப்படுத்தி அதுவே முத்தம் போட்டு சரிதா செய்வது கூடாது என்று இருக்கும் பட்சத்தில் காபத்துல்லாவை சுற்றி வருகின்றோம் அங்கே அந்த கல்லை அந்த அதிர்வசி முத்தப்படுகின்றோம் காரணம் கேட்டால் அது அல்லாஹும் செய்ய சொல்லியிருக்கிறதா செய்யும் அல்லாஹே கட்டால் அவ்வளோதான் அப்போ அல்லாஹு சொல்லி சொல்லிவிட்டான் அதை நாங்கள் செய்கின்றோம் சஃபா வருவாருக்கு மட்டியிலே ஓடுகின்றார்கள் இது என்ன அமலிது அரஃபாவில் சென்று தங்குகின்றார்கள் இதில் என்ன வந்து விட போகின்றது கல்லெடுத்து ஏழு முறை எறிவது என்ன இதில் தெரிகின்றது ஒன்றும் தெரிகிறது தான் அல்லா சொன்னால் ரசூல்லா செஞ்சு காட்டினாங்க நம்ம செய்கிறோம் இவ்வளவு தான் இதை தவிர வேறொன்றும் சிந்திப்பதற்கு அங்கே வேலை இல்லை அதே மாதிரி இந்த பெருநாள் அன்று போய் ஆட்ட வாமாட்டுகளை அறுத்து அது ரத்தத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறது இதெல்லாம் பார்க்க ஒரு மாதிரியா இல்லையா என்று உலகமே முஸ்லீம் இல்லாதவர்களாம் சொல்லி ஏளனப்படுத்தக்கூடிய அந்த கால கட்டத்திலும் கூட நம்ம நினைக்கிறோம் என்ன அன்னைக்கு அது வேலையாயுது இதை போய் அறுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு என்று நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் வரலாம் அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் செய்ய சொல்கிறான் நம்ம செய்கிறோம் இந்த ரெண்டு அமல் இருக்குகின்றது இந்த ஹஜ்ஜும் குர்பானியும் இது அல்லாஹு தாலாவிடத்தில் அவ்வளோ உயர்ந்த அந்தஸ்திலே இருக்குகின்றது உயர்ந்த அந்தஸ்து எப்படி உயர்ந்த அந்தஸ்துன்னு சொன்னால் நம்ம ஒரு உதாரணத்தை கொண்டு பார்க்கலாம் ஒருத்தர் மோதா போறக்கூடிய சமயத்தில் அவர் சொல்லிட்டு மோதா போறார் நான் வந்து தொழுகவே இல்லைப்பா மகனை இது வரைக்கும் ரெண்டு மூணு மாதம் ஆச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு தொழுது நான் தொழுகவே இல்லை எனக்கு மௌத்ரி ஹால் வந்துடுச்சு நீ என்ன செய்கிற எனக்கு பயிலாக நீ தொழுது சொல்ல முடியுமா ஒருவருக்கு பயிலாக தொழுகலாம் முடியாதுங்க எங்கள் பாபாவுக்கா நான் தொழுகிறேன் முடியுமா அவர் தான் தொழுந்தாவும் அதே மாதிரி எனக்கா நீ நோன்பு வச்சிருந்த வருஷம் நான் வைக்கல எனக்கா நீ நோன்பு வச்சுரு என்று சொன்னால் ஒரு ஒரு வாக்கு கொடுக்குறார் பசியத்து பண்ணுறார் நோன்பு வைக்கலாம் வைக்க முடியாது ஆச்சுங்களா ஜக்காத்து அவருக்காக அவர் கொடுக்க அவருக்காக வைக்க முடியாத கிடையாது ஆனால் இந்த ரெண்டு அமல் இருக்கு இல்லையா எது பொறுபானியும் ஹஜ்ஜும் ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் வசதி படைத்திருந்தார் ஆனால் அவர் ஏதோ வேலையின் காரணமாக உடம்பெலாம் நல்லா தான் அறிஞ்சி வேலை நிமித்தம் போகிறதுக்கு ஒரு மனசு வரல எதுவும் ஆகிட்டார் அப்போ அவர் நினைக்கிறார் இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகலாம் என்பதை நியத்து வச்சார் போக முடியலை அவருக்காக ஹஜ்ஜு செய்யலாம் இறந்து போவதற்காக வேண்டி போனவருக்காக தொழுக முடியாது மௌதாவுக்காக நோன்பு வைக்க முடியாது ஆனால் மௌதாவுக்காக வேண்டி ஹஜ்ஜு செய்யப்படும் ஹஜ்ஜ பத்ரி நாயகம் பெருமான இடத்தில் ஒரு பெண் வருகின்றார்கள் என்ன எமுராத்தன் ஜொஹைனியத்தன் ஜொஹைனியா என்ற குடும்பத்தை சார்ந்த ஜொஹைனா என்ற குடும்பத்தை சார்ந்த பெண் வராங்க வந்து சொல்கிறாங்க என் தாய் எங்கள் அம்மா வந்து ஹஜ்ஜு செய்ய நியத்து பண்ணியிருந்தாங்க அவங்க ஹஜ்ஜு செய்ய முடியலை மூத்தாயிட்டாங்க ஆகிட்டாங்க அது அவர்களுக்காக நான் ஹஜ்ஜு செய்யவான்னு கேட்குறேன் இந்த பெண்மணி ரசூல்லார்கிட்ட வந்து ரசூல்லா சொன்னாங்க நான் செய்யணும் ஏன்னு சொன்னால் உங்கள் அம்மா மேலே ஏதோ கடன் இருக்குன்னு வச்சுக்க கடனாளியாக மூத்த போகிறாங்கன்னா அவங்க வாங்கின கடனை அடைப்பது உண்மீது அவர்களுடைய சொத்து இருக்கும் பொழுது கொடுத்தான் ஆகணும் அந்த மாதிரி இது கடமை செய்தாக வேண்டும் என்றார்கள் அதே போன்று ஒருவர் பாத்தாகும் பொழுது சொல்றார் எனக்கா இன்னைக்கு குர்பானி ஒன்று தாராளமாக செய்யலாம் உலகியா செய்யலாம் பாபா உல செய்யலாம் ஏன்னா இந்த உலகியாவும் ஹஜ்ஜுமருக்குகின்றது மூத்தாக்களுக்காக செய்யப்படக்கூடிய அமல் மூத்தாக்களுக்கும் செய்யப்படும் ஆனால் தொழுகை நம்ம நம்ம தான் தொழுதாகணும் நோம்பு நம்ம தான் வச்சாகணும் அப்போ இந்த ரெண்டு அமலும் மிக முக்கியமானவை குரானில் பார்த்தோம்னா ஒரு வார்த்தை இருக்குகின்றது ஷாயிருங்கிற வார்த்தை ஷாயிருல்லா அல்லாஹு தாலாவினுடைய அடிப்படையான பொருட்கள் ஷாருருல்லா அல்லாஹு தாலாவுடைய அடிப்படையான அடையாள சின்னங்கள்னு கூட சொல்லலாம் இந்த ஷாயிருங்கிற வார்த்தை குரானில் எங்கெல்லாம் ஹஜ்ஜை பற்றி பேசப்படுமோ குர்பானியை பற்றி பேச விடுமோ அதுதான் ஷாஹிர்ங்கிறான் அல்லா குர்ஆன்ல இன்ன சஃபா மின் மருவத்தின் ஷாஹர்லா சஃபாவும் மறுவாவும் அல்லாஹுடைய ஷாயிர்கள் அடையாள சின்னங்கள் அடிப்படைகள் என்பதாக அல்லாஹ் சொல்லிக்காட்டுறான் புதன லக்கும் மின் ஷாயிர் அல்லா ஒட்டகத்தை அதனுடைய குர்பானியை அல்லாவுடைய ஷாயிராக நாம் ஆக்கி வைத்திருக்கின்றோம்னு சொல்கிறான் ஷா அல்லாஹி ஃபை நகாமின் தகவல் குரு யார் அல்லாஹு தாலாவுடைய ஷார்களை அல்லாஹுடைய அடிப்படையான அடையாள சின்னங்களை யார் மகிமைப்படுத்துவார்களோ அது அவர்களுடைய தகவாவிற்கு அடையாளம் என்பதை அல்லாஹ் சொன்னார் அப்போ இந்த ஷாயிர்கள் என்று சொல்லும் பொழுது அதில் ஹஜ்ஜை ஷாயிர் யிர் என்று சொல்லக்கூடப்படுகின்றது இந்த குர்பானிய ஷாயிர் அதில் சேர்க்கப்படுகின்றது அப்போ இந்த ஹஜ்ஜும் குர்பானியும் அவ்வளவு மேம்பட்ட அமல்கள் உதாரணத்திற்கு ஒருவர் பெரிய கோடி இருக்கிறார் அவருடைய பெரிய வியாபாரம் ஒரு நாள் கூட வியாபாரத்தை விட்டு விலகி இருக்க முடியாது ஒவ்வொரு நிமிஷமும் அவருக்கு பல கோடி சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோம் அவர் நினச்சிட்டு இருந்தார் இந்த ஹஜ்ஜுக்கு ஒரு மாதம் போய் நாற்பது நாள் போய் நம்ம தங்கி வந்தோம்னு சொன்னால் இந்த நாற்பது நாள் எவ்வளோ வியாபாரம் லாஸ் ஆகும் நம்மளுக்கு நான் இல்லைன்னு சொன்னால் நடக்குமா அதுக்காக நாங்கள் என்ன செய்வோம் ஒரு ப பத்து ஒரு பத்து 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 லட்சம் பதினஞ்சு லட்சம் யாருக்காது கொடுத்து ரெண்டு பேரும் அனுப்பி விட்டா போதும் ஹஜ்ஜிக்கு போய்ட்டு வாங்கப்பா எனக்கு பதிலாக என்று சொன்னால் அனுப்புவார்னு சொன்னால் அவர் போயிட்டு கூட வந்துடுவார் ஆனால் இவருடைய ஹஜ்ஜு நிறையவே யாருக்கு இவர் நொண்டியாக இருக்கணும் உடம்பாக இருக்கணும் முடியாமல் இருக்கணும் அப்போ தான் பதிலாக ஹஜ்ஜு செய்ய முடியும் இப்போ ஹஜ்ஜு செய்வதற்கு எல்லா தகுதியும் இருந்து நான் நிறைய பேர்களை ஹஜ்ஜுக்கு அனுப்பிவிட்றேன் நான் போக மாட்டேன் என்பதாக இருப்பார் ஆனால் ஹஜ்ஜுடையாமல் அவருக்கு கொடுக்கப்பட மாட்டார் சவாப்பு கிடைக்காது அதே மாதிரி இந்த குர்பானியுடைய விஷயத்தில் அது போய் ஆட்டை வாங்கிக்கிட்டு மாட்டை வாங்கிக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு ஏன் கஷ்டப்படுவானே என்பதாக நினைத்து கொண்டு வசதி படைத்த ஒருவர் ஒரு பதினஞ்சாயிரத்தை நான் வந்து தர்மம் பண்ணிவிடுவோம் யாருக்காச்சும் ஒரு பதினைஞ்சாயிரத்தை ஆட்டு வேலையை நம்ம தர்மமாக கொடுத்துருவோம் என்பதாக சொல்லி கொடுத்தாரே ஆனால் ஒரு லட்சமே கொடுத்து விட்டாலும் கூட அவர் குர்பானி செய்தவராக ஆக மாட்டார் குர்பானி அவரது குர்பானி தான் செய்தாக வேண்டும் ஹஜ்ஜை ஹஜ்ஜு தான் செய்தாக வேண்டும் முடியல ஹஜ்ஜை செஞ்ச மற்றவங்களை அனுப்பி வைக்கலாம் நடக்க முடியல எனக்கு வியாஜி ஆகிடுச்சு எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாக்கா ஹஜ்ஜை பதில் ஜாயிஸ் இருக்குன்றது அப்போது வசதி உள்ளவர் உடல் வலிமை உள்ளவர் செய்தாகணும் அதே மாதிரி குர்பானிக்கு பதிலாக நீங்கள் என்ன செலவு பண்ணாலும் குர்பானியாக ஆகாது அதனால தான் ஒவ்வொரு ஆண்டும் குர்பானி செய்யும்படியாக அதிகமாக கூறப்படுகின்றது ஏன்னு சொன்னால் நாயகம் பெருமானார் செலந்தாளி சிலம் அவர்கள் மதினாவுக்கு போனதுக்கப்புறம் குர்பானியுடைய அமல் அவங்களுக்கு நல்லா அறிவிக்கிற அமல் அது அப்போ பத்து ஆண்டுகளும் குர்பானி கொடுத்தாங்க ரெண்டு ரெண்டு ஆண்டுகள் கொடுத்தாங்க ரெண்டும் கொம்புள்ளவை பருத்தவை ஹஜீசுகளில் வரும் அப்போ அந்த ரெண்டு ஆடுகளை ஒவ்வொரு வருஷமும் பத்து வருஷம் தொடர்ந்து கொடுத்தாங்க அந்த கடைசி ஆண்டு வஃபத்தாக போகக்கூடிய ஆண்டில் நூறு ஒட்டகங்களையும் சேர்த்து கொடுத்தார்கள் நூறு ஒட்டகங்களிலே அறுபத்தி மூன்று ஒட்டகங்களை தங்களது கரங்களால் தபகு செய்தார்கள் அறுபத்தி மூன்று ஆண்டு வாழ்க்கைக்கு பகரமாக என்பதாக அதிசயர்கள் எழுதுவாங்க அப்போ விளக்கம் எழுதும் பொழுது அப்போது அறுபத்தி மூணு ஒட்டகத்தை தான் இருக்காங்க மிச்சத சகாபகங்கள் இருக்காங்க நூறு அட்டகங்கள் அறுக்கப்படுகின்றது இப்படி வாழ்க்கை தர்ம தர்மத்தை இந்த சதகாவினை அழகுபடுத்தினால் இது அல்லாவுடைய ஷாகிர்களில் உள்ளது இன்றைக்கி என்ன போச்சுன்னா ரொம்ப லேசான கடமையாக ஏனோ தானோடாயிருச்சு இன்னொரு வகையில் சொல்லப்போனால் இப்போ நம்ம பள்ளிவாசலில் என்ன செய்கிறோம் ஒவ்வொரு படின்னு அறிவிப்பாங்க இங்கே கூட்டு குருமான இருக்குகின்றது அதுக்கு இவ்வளோ காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்முடைய மகளாலும் கூட்டு குர்பானிக்காக வேண்டி மூவாயிரத்தி எழுநூறுரூபா போர்டம் வச்சுருக்குறோம் மூவாயிரத்தி எழுநூறுபா இந்த மாதத்தை கடைசிக்குள்ளே கொடுக்கணும் என்பதாக சொல்லி உங்களுக்கு அறிவிக்க சொல்லியிருக்கிறாங்க அமல் இப்போ ஒரு விஷயத்தை நம்ம விளங்கணும் குர்பானியை குறித்து ஒரு முக்கியமான செய்தியை விளங்கி ஆகணும் மார்க்கத்தில் குர்பானி என்பது அதனுடைய படித்தரங்கள் இருக்குகின்றன ஐந்து படித்தரங்களை எழுதுகின்றார்கள் சரியத்தில் ஒன்றாவது ஒட்டகத்தை குர்பானி செய்வது முதல் படித்தரம் இரண்டாவது படித்தரம் மாட்டை குர்பானி செய்வது ரெண்டாவது இடத்துல இருக்குது மூணாவது ஆடு குர்பானி நான்காவது ஒட்டகத்தில் ஏழில் ஒரு பங்கு கடைசி தரஜா மாட்டில் ஏழில் ஒன்று இது கடைசி தருதா எது மாட்டில் ஏழில் ஒரு பங்கு கொடுக்குறோம் இல்லையா இது கடைசி அந்தஸ்து இது ஒருத்தர் நினைக்கிறார் அவருக்கு ஒட்டகமே கொடுக்க முடியும் நம்மளுக்கு ஊர் நாளில் ஒட்டகங்கள் கிடைக்கிறதில்ல நம்ம ஏன் கஷ்டப்படுவானே அவ்வளோ பெரிய செலவுலாம் செஞ்சுக்கிட்டு வீட்டில் வசதியில் அழுக்கிறதுக்கு சூழல் சரியாக இல்லை அதனால் நான் தான் பட்டாசுல சொல்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு ஆடு குர்பானி கொடுக்க தகுதி படைத்தவர் போய் ஒரு மாட்டுக்கு பங்கு சேர்ந்துடுறார் வச்சுக்குவோம் இது எல்லாம் அந்த கல்வை தான் பார்க்குறான் நன்மை கொடுக்குறதுக்கு உனக்கு இவ்வளோ செல்வத்தை கொடுத்துருக்குறேன் இவ்வளோ வசதி உனக்கு இருக்குது நீ என்ன செய்கிற சிரமமாக இருக்கும் கஷ்டமாக இருக்கும்ங்கிறதுக்காக வேண்டி என்று லேசான வழியை தேர்ந்திருக்கிறப்பார் இது மிக நீ கீழ்த்தரமானதாக போயிடுது யாருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் அந்த வசதிக்கு யார் இருக்கிறாங்கன்னு அவங்க தான் கொடுக்க முடியும் இந்த குர்பானியுடைய வகையில் வரிசையில் முதலாவதாக ஒட்டகம் என்று சொன்னால் அப்போ ஒட்டகத்தில் ஏழு பங்கு என்பதாக அல்ல முழு ஒட்டகம் கொடுக்கப்பட்டது முழு மாடு கொடுக்கப்பட்டது அதே மாதிரி முழு ஆடு அப்பதி ஏழு ஏழு பங்குகள் இது வந்து லேசானவர்களுக்காக வேண்டும் என்றாலும் சிறப்பு என்ன எது சிறப்பு என்று பார்க்கும் பொழுது ஆட்களுடைய குர்பானி தான் சிறப்பான குர்பானி சிறப்பான குர்பானி என்பது ஆட்டுக்கு வசதி உள்ளவர்கள் ஆடு கொடுப்பது தான் சிறந்தது அதற்கு வசதி இருந்தும் கூட சென்று ஏழில் ஒரு பங்கு காசு வச்சுக்கோங்க என்று கொடுப்பது இருக்குகின்றதே கல்வ பார்க்குறான் வெளிப்படையில் உங்களுக்கு குர்பானி அமல் ஜாயிஸ் ஆகிடுச்சு வச்சுக்குவோம் ஏன்னு கேட்டால் இந்த ஆட்டு குர்பானியை குறித்து மார்க்கம் ஏன் இரண்டு சிறப்புகளை சொல்லுது ரெண்டு சிறப்பு ஆடு குர்பானின்னு ரெண்டு சிறப்பு முதலாவதாக என்ன நாயகம் பெருமானார் சரதாசிம் அவர்கள் பத்து ஆண்டுகளாக ஆடை தான் குர்பானி கொடுத்தாங்க ஆட்டு குர்பானு தான் கொடுத்தாங்க ஒட்டகத்தில் போய் ஏழு பங்கோ அல்லது வந்து மாட்டில் போய் ஏழு பங்கெல்லாம் வைக்கல ஒட்டகம் கொடுக்கப்பட்டது புதுசாக தான் அப்போ தான் கொடுத்தாங்க பத்தாண்டுகளாக அதே மாதிரி இது வந்து சிறப்பு ரசுல்லா செஞ்சாங்கிறதுக்காக வேண்டிய ஒரு காரணம் ஆடை கொடுப்பது இரண்டாவதான சிறப்பு என்னவென்று சொன்னால் அன்று இந்த குர்பானி கொடுப்பதற்கு காரணமாக இருந்த நவீனா இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் தங்களுடைய மகனை குர்பானி செய்வதற்காக சென்ற பொழுது அல்லாஹு தாலா அதற்கு பகரமாக திபின் அலியும் சொன்ன பாருங்கள் அவர்களுக்கு நான் மிக சிறந்த குர்பானி இறக்கி ஒரு வானத்தில் இருந்து ஆட்டை தான் கொண்டாந்து காட்டினாங்க யாரு துபலி இஸ்லாம் அவர்கள் ஆடு தான் கொண்டாந்து கொடுத்தாங்க ஆனால் ஆட்டு குர்பானி சிறந்தது தப்சிர்கள் எழுதுவாங்க அந்த ஆடு கூட எங்கேருந்து வந்துச்சு எந்த ஆடுன்னு கேட்டால் மனிதர்களில் முதல் ரெண்டு பிள்ளைங்க யார் ஹாபில் காபில் அது மனுஷன் அவனுடைய பிள்ளைகளில் ஹாபில் ஒருத்தவர் காபில் ஒருத்தவர் இதில் இந்த ஹாபிலுக்கும் காபிலுக்கும் மத்தியில் ஒரு மன வேற்றுமை கடவுள் யாருங்க வகையில் வேறு தவனுக்கு நிக்க வகையில் இதை பிரச்சனை வந்துடுது அப்போ ரெண்டு பேருக்கு மத்தியில் பொறாமை போட்டி ஏற்பட்டு ஒரு ஒருவங்க அடிச்சிக்கிறாங்க அதில் இந்த காபில் என்று சொல்லக்கூடியவர் தான் வந்து கொலை செஞ்சிருந்தார் அப்போது இவர் நான் உன்னை எழுத்து அடிக்க மாட்டேன் இந்த ஹாபிலுங்கிறவர் சொல்கிறார் நான் அடுத்து அடிக்க மாட்டேன் நான் இன்னும் நான் பொறுத்துக்குவேன்னு சொன்னார் மூத்தா போய்டார் ஏன் அவரை போட்டு அடித்தார்னு சொன்னால் அதுக்கு காரணம் எழுதுகிறாங்க அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹ் அருவிக்கு செஞ்ச ஆதமனிசினா மூலமாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு விஷயத்துக்கு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும் ரெண்டு ஆட்டை கொண்டு போய் ரெண்டு மலை மேலே வைங்க யா யார் நியாயத்தின் பக்கம் இருக்கிறார்களோ நீதத்தின் பக்கம் இருக்கிறார்களோ அவர்களுடைய குர்பானியை அல்லா ஏற்றுக்குவான் யார் குர்பானை ஏற்றுக்கொள்ளப்பட இல்லையோ அவர் குற்றவாளியாக இருப்பார் என்பதாக சொல்லி அதே மாதிரி வைக்கிறாங்க அதில் ஒருவருடைய குர்பானியை கபூல் செய்யப்படுகின்றது அதுக்கு எல்லா ஊட்டக்கு நிறுத்தி ஒரு மேகம் மாதிரி வந்து அது மறைச்சி கொண்டு போயிடுது இன்னொன்று எடுக்கப்பட இல்லை அந்த கோவில்தான் சரி அடித்து விஷயத்து விடுறாரு சரி அந்த எடுத்து செல்லப்பட்ட அந்த ஆடு இருக்குகின்றதே சொர்க்கத்தில் வளர்க்கப்பட்டது சொர்க்கத்திலே வளர்க்கப்பட்டு அந்த ஆட்டை தான் ஜபரியல்ஸ்லாத்து இஸ்லாம் அவர்கள் நபி இஸ்மாயில் இஸ்லாம் அவர்களுக்கு பகரமாக கொண்டு வந்து கொடுத்தார்கள் அதுதான் அடுக்கப்படுகின்றது என்பது தப்சில்களில் எழுதுகிறாங்க ஆக ஆட்டு குர்பானி தான் சிறந்தது ஒருவருக்கு ஆடை அறுப்ப கொடுப்பதற்கு வசதி இருக்கும் பட்சத்தில் அவர் அதை கொடுக்குறது தான் நல்லது அல்ல கல்வ தான் பார்க்குறாங்க வெளிப்படையான அமல்களை நம்ம செஞ்சிட்ருக்குறோம் ரொம்ப பேருக்கு வசதியெல்லாம் இருக்கத்தான் செய்து யார் மாட்டு குர்பானி கொடுப்பாங்க போய் சங்கு பங்கு சேரலாம்னு நினைக்கிறோம் அது பொதுவாக வசதி இல்லாதவர்கள் குர்பானி கொடுக்க வேண்டிய கடமை இல்லாதவர்களும் கூட செய்யலாம் சதக்கா கூடாது என்பதாக அல்ல இந்த குர்பானிக்கும் ஜக்காத்துக்கும் ரெண்டு வித்தியாசம் என்னவென்று சொன்னால் ஜக்காத்து கொடுப்பவர் இந்த ஜக்காத்துக்குட்டான் நிஷாவு தொகை வருஷம் புறாக இருக்கணும் ஆனால் இந்த குர்பானி கொடுக்கக்கூடியவர் அப்போ இருந்தால் போதும் காசு அவர் மேலே அவர் வந்து வாஜிபாகிடுது ஹை எனவே நிஷா அல்லாஹ் வரக்கூடிய அந்த சிறந்த மாதத்திலே சிறந்த நாட்களிலே நாம் அல்லாஹு தாலாவுடைய நினைவை ரிக்கரை அதிகமாக செய்து கொள்ள வேண்டும் அத்தோடு அந்த அமல்களை பற்றிய அந்த நாட்டில் உண்டான அந்த நோன்பு வைப்பது அந்த தினத்தன்று பெருநாள் அதற்கு அடுத்த பிறகு குர்வானிகள் செய்வது இவைகளுக்காக ஆயத்தப்படுவது இப்படிப்பட்ட நல்ல அமல்களை சீசன்களை அல்லாஹால திருப்தி அடைந்து கொள்வதற்காக வேண்டும் என்று நாம் நல்ல காலங்களாக பருவங்களாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் எல்லாமும் அல்லாதுல்ல சாமகத்தால் வரக்கூடிய அந்த மாதத்திலே நம்ம எல்லாம் அல்லாவுடைய அருளையும் அல்லாவுடைய திருப்தியும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே அந்த நாளில் செய்ய வேண்டிய அமல்கள் எல்லாம் செய்யக்கூடிய தௌஃபிக் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக வாகதாவான அந்த இல்லாத பில்லார்கள்